ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மோகினி பாதிப்பு நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்துட்டு என்னுடைய கணவருக்கு மோகினி வந்து இது பண்ணிட்டாங்க, இல்லைன்னா என்னோடய மனைவிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, மகன் மகள் இந்த மாதிரிலாம் வந்து மோகினி வந்து இந்த மாதிரி வந்து அவங்கள வசப்படுத்துறதுக்காக அவங்க மேலே வந்து பிரயோகப்படுத்தி விட்டுட்டாங்க, நாங்களும் நிறையா பக்கம் வந்து போய் கேட்டோம், இந்த மாதிரி வந்து மோகினி ஏவல் பிரயோகம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு சரியான முறையில் வந்து இதாகலை சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய முறையை வந்து நீங்கள் சரியாக பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மோகினி ஏவல் வந்து பிரயோகமாயிரும். மீண்டும் அது வந்து எப்போவுமே வந்து திருப்பி அவங்களுக்குள்ளே மீண்டும் வராது. சரிங்களா? ஏன்னா இது வந்து என்ன காரணத்துக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து இந்த தேவையில்லாத மந்திரவாதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து காசு காசப்பட்டு ஒரு ஆணையோ பெண்ணையோ வசப்படுத்துறதுக்காக வந்து இந்த மோகினி ஏவலை வந்து போட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய வாழ்வா அதாவது வந்து அவங்களுடைய வாழ்க்கை சூழலே ரொம்பவுமே வந்து மோசமான நிலைமைக்கு போயிடும். அவங்க அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்களோட பணம் இழந்து, பொருள், குடும்பத்தை இழந்து, அதேமாரி அவங்களுடைய முகபாவனை, அவங்களுடைய உடல்நிலையெல்லாம் பாதிக்கப்பட்டு ரொம்பவுமே மோசமான நிலைக்கு இதாகிடுவாங்க. அப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கே போய் கேட்டாலும் இந்த மாதிரி வந்து மோகினி பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து சரியான தீர்வு அப்படிங்கிறத யாரும் வந்து இன்றைய சூழ்நிலைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அதுக்கு உண்டான சரியான தீர்வு கொடுக்குறதில்ல. சரிங்களா? அதுக்காக தான் நான் இந்த இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்த முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்தருடைய நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ இந்த பூஜை வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணிக்கங்க. வீட்டுக்கு வெளியே பண்ணுறது தான் ரொம்பவுமே வந்து சிறப்பு. அப்போ வீட்டுக்கு வெளியே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்து ஒரு சுத்தமான வெண் பூசணிக்காய் ஒன்று வாங்கிக்கணும். வெண் பூசணிக்காய் ஒன்று வாங்கி அதற்கு மேலே வந்து சின்னதாக துளை மாறிட்டு ஒரு மூணுக்கு மூணு அளவிலான செம்பு தகட்டில், சரிங்களா, செம்பு தகட்டில் வந்து யார் பாதிப்படைஞ்சிருக்காங்களோ அவங்களுடைய பேரை வந்து தலைமாற்றி எழுதிக்கிறீங்க. தலைமாற்றி எழுதி அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து நீங்கள் நீங்கள் வந்து சுத்தமான விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, சுத்தமான விளக்கெண்ணெய் வந்து நல்லா பூசி அதை வந்து சுருட்டி கருப்பு கருப்பு நூல் வச்சு நல்லா சுற்றி கட்டி அதை வந்து அந்த இதுக்குள்ளே பூசணிக்காய்க்குள்ளே வச்சிடுறீங்க. பூசணிக்காயை வச்சு மேலே வந்து ஒரு ஆப்பு மாதிரி வச்சு நீங்கள் மூடிடணும். முடிஞ்சால் அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த படிகார கல் இருக்கு இல்லைங்களா, படிகார கல்லை வந்து நல்லா இடித்து அதை வந்து அது கூட வந்து போ போட்டுட்டு அது கூட வந்து மூன்று விதமான வாசனை திரவியங்கள் வந்து ஊற்றி விட்டுறணும். மூன்று விதமான வாசனை திரவியங்கள் ஊற்றிட்டு அதற்கு மேலே ஆப்பு மாதிரி வச்சு நீங்கள் மூடிடணும். அதை மூடி அதற்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து அந்த பச்சரிசி மாவு கொட்டி பரப்பியிருக்கீங்க இல்லையா, அதற்கு மேலே வந்து நான் வந்து இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்து அதனுடைய மையப்பகுதியில் இதை வச்சிடுறீங்க. இதை வச்சுட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா, வேப்பெண்ணெய் தீபம் முக்கோண வடிவில் மூன்று வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். சரிங்களா? படையலெல்லாம் போட்டுட்டு கம்பல்சரி அந்த படையலை வந்து இந்த கத்திரிக்காய் இருக்குது இல்லைங்களா, கத்திரிக்காயை வந்து நல்லா வந்து வறுத்துருக்கணும். கத்திரிக்காய் வந்து நல்லா வறுத்து அதேமாதிரி கருவாடு, சரிங்களா, இதெல்லாம் கம்பல்சரி அந்த படையலில் இருக்கணும். அதேமாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பனங்கருப்பட்டி எதுவும் வந்து அந்த படையெல்லாம் கம்பல்சரி வைக்கணும். அதற்கப்புறம் அவல் பொறி கடலை இது நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து மூணு நாட்கள் மந்திர உச்சாடனம் கொடுத்து மூணாவது நாள் வந்து அந்த வெண் பூசணிக்காய் எடுத்து பாதிக்கப்பட்ட நபர் இருப்பாங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட நபரை வந்து தெற்கு முகமாக பார்த்த மாதிரி அமர வச்சு இடமிருந்து வலமாக இருபத்தி ஒரு சுற்று சுற்றணும். இருபத்தி ஒரு சுற்று சுற்றும் போது என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இந்த வெண் பூசணிக்காய் மேலே நீங்கள் வந்து ஒரு சூடம் ஒன்று ஏற்றி வச்சுக்கணும். நீங்கள் இருபத்தொரு சுற்று சுற்றுற போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிக்கிட்டே நீங்கள் சுற்றணும். நீங்கள் அந்த அந்த மாதிரி சுற்றும் போது இந்த மேலே ஏற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த இது மட்டும் சூடை மட்டும் அணைஞ்சிடக்கூடாது, அதை மட்டும் பத்திரமா பார்க்கணும். ஒரு சூடை வந்து தீரும்போது இன்னொரு ஆள் வந்து அந்த சூடத்தை வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருபத்தி ஒரு தடவை சுற்றி சுற்றி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முச்சந்திலையோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எதனாவது வந்துட்டு ஒரு ஆள் நடமாட்டம் அதிகமாக இல்லாத இடம், அதாவது அந்த பாலடைஞ்ச வீடு இந்த மாதிரி இடமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு கழுதையினுடைய கோமியம் அதை வந்து உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டுட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த வெண் பூசணிக்காயை வந்து உள்ளுக்குள்ளே வச்சிடணும். கழுதை மூத்திரத்தை உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டுட்டு வெண் பூசணிக்காயை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு நீங்கள் முறையாக அந்த இடத்துல சங்கல்பம் எடுத்துகிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த மோகினி ஏவல் வந்து அவங்கள விட்டு விலகி போயிடும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.